நேயர்களே, சற்று முன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, அது என்னவென்று பார்ப்போம். கொடைக்கானல் வில்பட்டியில் லேப்டாப் வெடித்து பயங்கர தீ விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ஹரிஹரன் வழங்கி கேட்கலாம். ஹரிஹரன், வணக்கம். லேப்டாப் வெடித்ததற்கான காரணம் என்ன? தற்போது மீட்கப்பட்டவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரா? அவரின் நிலை என்ன? தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கொடைக்கானல் வில்பட்டி கிராமத்தில் மெடிக்கல் மற்றும் ஃபேன்சி கடை நடத்துபவர் ஜெயவீரன். இவர் மாற்றுத்திறனாளியாக இருந்து வருகிறார். இவர் ஃபேன்சி பொருட்களும் இப்பகுதியில் தோட்டப்பணிகளுக்கு செல்பவர்களுக்கு பெற்றோரும் விற்பனை செய்ததாக இப்பகுதியில் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை வேளையில் இவர் வழக்கம் போல் லேப்டாப் சார்ஜ் போட்டுக்கொண்டே பணி செய்ததாக சொல்லப்படும் நிலையில் லேப்டாப் வெடித்தது. கடையில் இருந்த 1 லிட்டர் பெட்ரோல் கேனும் தீப்பிடித்து எரிய துவங்கியது.
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
இதனையடுத்து கடையில் இருந்த ஜெயவீரன் கடையில் இருந்து வெளியே வர முடியாத நிலையில் அலற சத்தம் கேட்கவே அப்பகுதி பொதுமக்கள் மீட்டு ஆம்புலன்ஸ் வர தாமதமானதால் இருசக்கர வாகனம் மூலம் கொடைக்கானல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இவருக்கு சுமார் 40% கால் மற்றும் கைகளில் தீக்காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். இதனால் வில்பட்டி கிராமத்தில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. மேலும் முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவு காரணமாக லேப்டாப் சார்ஜ் வெடித்ததாக தீயணைப்புத்துறை தகவல் தெரிவித்தனர். மேலும் மலை கிராமங்களில் அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் மெடிக்கல் ஃபேன்சி பொருட்களுடன் அனுமதி இல்லாமல் பெட்ரோல் விற்பனை செய்வதை தவிர்க்க வேண்டும் என தீயணைப்புத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன்.